என் தங்கப்பிள்ளையே, இந்த வராகியானவள் உனக்கு ஒரு அவசரமான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். நாளைய இரவில் உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயத்தை ஒருவர் நடத்தப் போகின்றார். அவரால் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை தீய சக்திகளும் வெளியேறப் போகின்றது. அதற்கு நான் சொல்கின்ற இவரை நீ நிச்சயமாக உன் இல்லத்தில் வரவழைத்து நான் சொல்கின்ற இந்த சில விஷயங்களை நீ நிச்சயமாக செய்ய வேண்டும். அப்படி மட்டும் செய்துவிட்டாயானால் நிச்சயமாக இந்த வராகி சொன்னது போல நாளை உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை தீய சக்திகளும் அங்கிருந்து வெளியேறிவிடும். எந்த ஒரு நல்ல சக்தியின் நடமாட்டமும் இல்லாமல் உன் இல்லத்தை போட்டு வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி நன்மைகள் அத்தனையும் உன்னை தொடர்ந்து வரும். எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த வாழ்க்கையில் நீ இழந்து விட்டதாக நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். எல்லா விதமான மாற்றங்களையும் எல்லா விதமான பிரச்சனைகளையும் கண்டு என் பிள்ளை சர்வ நிச்சயமாக மனம் வெதும்பி போயிருக்கின்றாய். அப்பேற்பட்ட உனக்கு நாளைய இரவில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை நன்மைகளும் ஒரு சேர உன்னை வந்து சேரும் என்று சொன்னால் நீ வேண்டாம் என்றா விட்டு விடுவாயா என்ன? என் பிள்ளையே, இது உன் வாழ்க்கையில் நடக்க முடியாத ஒரு விஷயம், நடக்க கூடாத ஒரு விஷயம். அதனால் இது என்னவென்று புரிந்து கொண்டு நீ சர்வ நிச்சயமாக உடனே உன்னுடைய வாழ்க்கையில் இதனை செய்துவிட வேண்டும். உன்னை தேடி வந்து உனக்கு உதவி செய்யக்கூடிய இவரை நீ யார் என்று தெரிந்து கொண்டால் சர்வ நிச்சயமாக என் பிள்ளைக்கான நன்மைகள் அத்தனையும் உன்னை வந்து சேர்வதை நீ தெளிவாக உணர்ந்து விடுவாய். நாளைய விடியலில் உனக்கென்று வரக்கூடிய இவரை பற்றிய உண்மையையும் எதற்காக இவர் நாளைய இரவில் உன்னை தேடி வரப்போகின்றார் என்பதனை பற்றியும் உனக்கு நான் விளக்கிச் சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, இதனை உனக்கு அவசர செய்தியாக சேர்ப்பித்ததற்கும் ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? வராகியானவள் எதையும் சட்டென்று உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து விடுவதில்லை. உன்னுடைய வாழ்க்கைக்கான உண்மைகளை மட்டும்தான் உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து தருகின்றேன். அப்படியானால் நான் சொல்லப்போவதை செவி கொடுத்து கேள். நீ செவி கொடுத்து கேட்டாயானால் உனக்கு தெரியாத பல விஷயங்கள் இந்த தாயானவள் என் மூலமாக நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நாளை பஞ்சாங்கத்தின்படி மாலை நேரம் 6:07 அஷ்டமி திதியானது ஆரம்பமாகின்றது. இந்த கார்த்திகை மாதத்தில் வருகின்ற இந்த தேய்பிறை அஷ்டமி திதியானது கால பைரவாஷ்டமி, அதாவது கால பைரவரினுடைய ஜெயந்தி.
சிவபெருமான் எடுத்த அவதாரங்களுள் உக்கிரமான ஒரு அவதாரம் கால பைரவரின் அவதாரம். அவர் எடுத்த இந்த அவதாரத்தினுடைய நாள்தான் கால பைரவாஷ்டமி என்று அழைக்கப்படுகின்றது. இந்த நாளில் என் பிள்ளையே அவரை வழிபட வேண்டும். அவரினுடைய நாமத்தை உச்சரிக்க வேண்டும். ஓம் காலபைரவாய நமக என்று என் பிள்ளை மனதார சொல்ல வேண்டும். நான் சொல்கின்ற இந்த ஒரு தீபத்தை நாளைய இரவு நேரத்தில் உன் இல்லத்தில் ஏற்றி வை. ஒன்று, இரவு நேர வழிபாட்டுக்குரியவரான காலபைரவரை இரவு நேரத்தில் நீ வழிபடும் பொழுது அவரிடத்திலிருந்து உனக்கான பலன்கள் எல்லாம் சட்டென்று கிடைக்கும். குறிப்பாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற, உன் இல்லத்தில் இருக்கின்ற எதிர்மறை சக்திகளை எல்லாம் விரட்டி அடிக்கக்கூடியவர் காலபைரவர். அதனால் அவருக்கு நான் சொல்கின்ற இந்த ஒரு தீபத்தை நாளைய இரவு நேரத்தில் நீ ஏற்றி வை. உன் இல்லத்தின் அருகில் இருக்கின்ற கோவில்களில் காலபைரவர் இருக்கிறார் என்றால் அவரை சென்று வழிபடு. ஒன்று, வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் பூஜைகள் நடக்கும், அல்லது சனிக்கிழமை இரவு நேரத்தில் பூஜைகள் நடக்கும். ஏனென்றால் சனிக்கிழமை இரவு வரை அஷ்டமி திதி இருக்கின்றது. அதனால் இரண்டு நேரத்திலும் ஏதாவது ஒரு நேரத்தில் காலபைரவரை நீ வழிபடு. என் குழந்தையே, அப்படியானால் அவருக்கு ஏற்றக்கூடிய தீபத்தை நான் சொல்கின்றேன். 4 அகல் விளக்கை எடுத்துக்கொள். அதில் நெய்யை ஊற்றிக்கொள். நான்கும் நான்கு திசையை நோக்கி வட்டமாக இருக்க வேண்டும். அதாவது ஒன்று கிழக்கு முகமாக, ஒரு விளக்கு மேற்கு முகமாக, ஒன்று தெற்கு முகமாக, இன்னொன்று வடக்கு முகமாக. நான்கும் வைத்து விட்ட பிறகு இந்த 4 விளக்கிற்கும் நடுவில் சர்க்கரை, அதாவது மண்ட வெல்லத்தை நீ ஒரு துண்டு வைத்து விட வேண்டும். அதாவது மண்ட வெல்லம் என்பது கால பைரவருக்கு மிகவும் பிடித்த ஒரு இனிப்பு பொருள். அதனால் அதனை நடுவில் வைத்துவிட்டு தீபத்தை ஏற்று. இந்த 4 பக்கமும் எரிகின்ற இந்த தீபமானது உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை எதிர்மறை ஆற்றல்களையும் உள்ளே இழுத்துவிடும். எதிர்மறை சக்திகளை உள்ளே இழுத்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய இல்லத்தில் நேர்மறை ஆற்றல்களை அதிகமாக பரவவிடும். கால பைரவரின் அருள் உனக்கு கிடைத்துவிடும்.
என் பிள்ளையே, கால பைரவரினுடைய அருளை பெற்றுக்கொள்ள நிச்சயமாக உனக்கு பல தகுதிகள் இருக்க வேண்டும். அவ்வளவு சர்வ சாதாரணமாக ஒரு உக்கிரமான தெய்வத்தின் அருளை பெறுவது என்பது சாத்தியமே கிடையாது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இவரின் அருள் உனக்கு கிடைக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக நீ முழு மனதோடும் நேர்மையோடும் உன் வாழ்க்கையில் இதை பெற்றுக்கொள்ள முயற்சிகளை செய்ய வேண்டும். உன்னாலான அத்தனை விஷயங்களையும் நீ செய்து கொண்டே இருக்க வேண்டும். நீ நினைத்ததையெல்லாம் நினைத்த மாத்திரத்தில் அடைந்து விடுவாய். உனக்கென்று இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக நீ தெளிவாக பெற்றுக்கொள்வாய். எத்தனையோ கஷ்டங்கள் உனக்கு வாழ்க்கையில் வந்திருக்கின்றது. அத்தனை கஷ்டங்களிலும் இருந்து உன்னை நீ மீட்டெடுக்க நிச்சயமாக உன்னாலான அத்தனை விஷயங்களையும் நீ செய்து கொண்டிருக்கின்றாயல்லவா? அதுபோலத்தான் இந்த நாளிலும் நீ அவருக்கு சரியானபடி பூஜைகளை செய்து வழிபட்டாயானால் நன்மைகள் உனக்கு நடக்க தொடங்கும். எதுவுமே வாழ்க்கையில் சட்டென்று ஒரு மாற்றத்தை கொடுத்து விடாது. ஆனால் நீ பிரார்த்தனைகளை செய்ய செய்ய நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கும். அதிலும் இந்த பைரவாஷ்டமி வந்திருக்கின்ற தேதியை நீ உற்று நோக்கிப்பார். 22/11/2024, அதாவது 22/11 என்று உனக்கு தேதியும் மாதமும் கிடைத்திருக்கின்றது. இப்படியெல்லாம் எண்களை தொடர்ச்சியாக காணும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் உனக்கு நடக்கும் என்பதனை அது உணர்த்தும். அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் வந்திருப்பதனால் என் பிள்ளையை, நான் சொன்ன இந்த பரிகாரத்தை நீ நிச்சயமாக செய்து பார். நீ நினைக்கலாம், இதையெல்லாம் அம்மா எதற்காக சொல்லிக் கொண்டிருக்கிறாள் என்று. உண்மையில் தெய்வத்தின் அருள் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த செய்திகள் எல்லாம் கிடைக்கும். அவ்வளவு சாதாரணமாக யார் வாழ்க்கையிலும் இது நடந்து விடுவதில்லை. அவ்வளவு சாதாரணமாக யாருக்கும் இந்த செய்திகள் எல்லாம் கிடைத்து விடுவதில்லை. ஆனால் உனக்கு இது கிடைக்கிறது என்றால் அதில் இருக்கின்ற உண்மையான அர்த்தத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி செய்தால் நமக்கு இத்தனை விஷயங்கள் நடக்கிறது எனும் பொழுது அதை நீ செய்யாமல் விட்டுவிடக்கூடாது. கால பைரவரினுடைய அருளை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றது. எண்ணற்ற மாற்றங்களும் திருப்பங்களும் நிச்சயமாக நாளைய இரவிலேயே உன் இல்லத்திற்குள் அரங்கேறும்.
எந்த ஒரு எதிர்மறையான ஆற்றல்களும் உன் இல்லத்தில் இருக்காது. எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும் இனி உன் வாழ்க்கையில் நடக்காது. தொடர்ச்சியான நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை சுற்றி நடக்க தொடங்கும். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளும் என்னவென்று நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். யாருக்காகவும் எதற்காகவும் இந்த வாழ்க்கையை நினைத்து வருத்தப்படாதே. என்ன நடந்தாலும் நீ நினைத்ததை அடைவாய் என்ற நம்பிக்கையோடு மட்டும் நீ இருந்து கொண்டிருந்தால் போதும். எதிர்பார்க்கின்ற அத்தனை சந்தோஷங்களும் உன்னை சுற்றி வந்து உனக்கு நல்லபடியாக நடக்கும் என்பதனை புரிந்து கொள்ள நாளைய விடியலை எதிர்நோக்கு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.